என்னை சிநேகிக்கிறவனை, நம்ம யாரை சிநேகிப்போம்? ஒண்ணு அழகா இருக்கணும், இல்ல அன்பா இருக்கணும், நமக்கு உதவி செய்றவங்களா இருக்கணும், நமக்கு ஹெல்ப்பா இருக்கணும். அவங்கள சிநேகிப்பா இல்லையா? கண்டவங்களே எல்லாத்தையும் பார்க்கறவங்கள சிநேகிப்போமா? பார்க்கறவங்களே சிநேகிக்க முடியுமா? பாஸ்டர் உங்களுக்கு தெரியல பாஸ்டர், பசங்க சொல்றது எனக்கு தெரியுது. ஃபர்ஸ்ட் பாஸ்டர் டச்சு, அது வாழ்க்கையில மறக்கவே முடியாது பாஸ்டர் அப்படிங்கிறாங்க. வாலி பசங்க பேசுறது இங்கே கேட்குது. ஃபர்ஸ்ட் பாஸ்டர், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிள்ளைகளும் அப்படியே பார்க்குறீங்க. ஆமா, அதை ஃபர்ஸ்ட் அந்த அன்பு வாழ்க்கையில மறக்கவே முடியாது. அப்படித்தானே? நீ பாவியா இருக்கும்போது, நீ அயோக்கியக்காரனா இருக்கும்போது, ஏமாத்துக்காரங்க, விபச்சாரனாய், வேசித்தனக்காரனாய், குடிகாரனாய், கொள்ளை அடிக்கிறவனாய், திருடனாய், ஏமாற்றுக்காரனா இருக்கும்போது உன்னை யாரா நேசிப்பாங்களா? இயேசு நேசிக்கிறார். இயேசு நேசிக்கிறார், நம்மளை நேசிக்கிறார். எப்படி நேசிக்கிறார்னா, பாவியா இருக்கும்போது, துரோகியா இருக்கும்போது, கடன் பிரச்சனை, கண்ணீர், வேதனை இருக்கும்போது சிநேகிக்கிறார். தேவைக்கா சிநேகிக்கல. இன்னைக்கெல்லாம் என்ன செய்யறோம்? அந்த ஆள் நல்லா பேசும்போதுனா அன்பா இருப்போம். காலம் முடிஞ்ச கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். நெக்ஸ்ட் ஆள் பார்த்துக்குவோம், அந்த ஆள் வச்சுக்குவோம், அவனையும் கட் பண்ணிக்குவோம். பிசினஸ், தொழில் அப்படித்தானே பண்ணிருக்கிறோம். ஸ்நேகம் மாறி போச்சுன்னா அது பேர் பிசினஸ், not love. அன்பு கிடையாது. உண்மையா இல்லையா? இயேசுவை தேவைக்கு பண்ணி லவ் பண்ணினா நேசிக்கிறேன்னு என்ன அர்த்தம்? நீ ஒரு பிசினஸ் மேன், செல்ஃபியூஸ், ரைட்டா? சில சம்மந்தமா இருக்க போன், பாஸ்டர் பிரைஸ் நல்லா இருக்கிறீங்களான்னுவான். ரொம்ப நாள் கழிச்சு போன் பண்ணியிருக்கிறானே அப்படின்ட்டு, ஆ பிரைஸ் லார்ட் பிரதர், நல்லா இருக்கிறீங்களாண்ணா? இல்லை அப்புறம் சாப்பிட்டீங்களா? ஏ காரியத்தை சொல்ல மனசுக்குள்ள தோணும், ஆ சாப்பிட்டேன் பிரதர் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு, கொஞ்ச நாளாவே நம்ம தொழில் அமையல பாஸ்டர், அது என்னன்னு புரியல. ஒரு ஜெர்மனி சொல்ல முடியுமா? ஜோ புரியுதா உங்களுக்கு? நம்ம சர்ச்சில் நிறைய பேர் இருக்கணும். தேவைன்னா ஃபோன் பண்ணுவோம், தேவைன்னா ஃபோன் பண்ண மாட்டோம். தேவைன்னா ஆயிரம் ஃபோன் வரும், தேவையில்லைன்னா ஒரு ஃபோன் வராது. நம்ம அடிச்சவங்களும் எடுக்க மாட்டோம். பார்க்கலாம் வெய்ய அவர் பார்க்கலான்னுவோம். இதெல்லாம் தேவன் பார்க்கிறார். நீங்க செய்யறதில்ல நான் உங்களுக்கு சொல்லி காட்டல. இதெல்லாம் தேவ சமூகத்தில் ஏன் சொல்றேன்னா, தேவன் அருவருக்கிற காரியம், தேவன் அருவருக்கிற காரியம் அது நீதியில் அநீதி, அநீதி செய்வன நீதி நிறைவேற்றுங்கள் வேதம் சொல்லு. அதுக்காக பேசிட்டு இருக்கிறேன்.